வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசமில் இருக்கிற பாபநாசநாதர் திருக்கோயில். தாமிரபரணி நதிக்கரையில் அமைஞ்சிருக்க இந்த கோயிலோட வரலாறை இப்போ பார்க்கலாம். இந்த கோயில் சந்திரகுல பாண்டியன்கிற பாண்டிய மன்னனால் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. 2000 வருஷம் பழமையானது. அதுக்கப்புறம் வந்த நாயக்கர் காலத்துலேயும் இந்த கோயிலுக்கு திருப்பணி நிறைய செஞ்சுருக்காங்க. முன்னாடி வீடியோவில் சொன்னது தான், வடதிசை தாழ்ந்து தென் திசை உயர்ந்ததுனால அகத்தியரை பொதிகை மலைக்கு அனுப்புவார் ஈசன். அங்கே வச்சு உனக்கு கல்யாணம் காட்சி தாரன்ட்டு சொல்வார். அப்படி கல்யாண காட்சி கொடுத்த இடம் தான் இந்த பாபநாசம் கோயிலுக்கு பின்னாடி இருக்க கல்யாண தீர்த்தம். இப்போவும் சித்திரை 1ல் கல்யாண காட்சி கொடுத்த விழாவை சிறப்பாக அந்த கோயிலில் கொண்டாடுதாங்க. அப்படி வந்த அகத்தியர் பொதிகை மலையிலேயே தங்கிடுறாரு. அவருக்கு சீடராக உரோமச முனிவருங்கிற ஒரு சித்தர் இருந்தார். அவருக்கு சிவனை நினச்சி முக்தி பெறதுக்கு ஆசை வந்தது. அதை அவரோட குருவான அகத்தியர்கிட்ட சொல்கிறாரு. அகத்தியரும் சரி, நீ இங்கே இருக்க வேண்டாம், தாமிரபரணி நதிக்கரையே அப்படியே போ, சங்கு முகத்தை நோக்கி போ, அங்கே கடைசி இடத்துல உனக்கு சிவன் காட்சி தந்து முக்தி தருவாருன்னு சொல்கிறாரு. 9 தாமரையை அகத்தியர் தாமிரபரணி நதியில் வீசிட்டாரு. இந்த தாமரை எங்கெல்லாம் ஒதுங்குதோ அங்கெல்லாம் சிவலிங்கம் வச்சு வழிபட்டு சங்குமுகத்தை நோக்கி போன்ட்டு உரோமச முனிவர்கிட்ட சொல்கிறாரு. அதன்படி கேட்டு வந்தார் உரோமச முனிவர். அப்படி முதல் தாமரை ஒதுங்கின இடம்தான் இந்த பாபநாசம் கோயில். 9 தாமரையும் நவக்கிரகத்தை குளிக்கும். நவக்கிரகத்தில் முதன்மையான சூரிய பகவான் உரிய கோயில் தான் இந்த பாபநாசம் கோயில். கோயிலோட ஸ்தல விருட்சம் கிளாமரம். ரிக், யஜூர், சாமா 3 வேதங்களும் அந்த கிளாமரமாக இருந்து சிவனுக்கு நிழல் தருதுன்னு ஒரு ஐதீகம். அதர்வண வேதம் ஆகாயமாக இருக்கிறதா ஒரு ஐதீகம். கோயில் உள்ள புனுகு சபாபதி, கல்யாண காட்சி கொடுத்த சிவன் அப்படின்னு நிறைய சன்னதி இருக்குது. இந்த ஊருக்கு பாபநாசம்ங்கிற பேர் எப்படி வந்துச்சுன்னு இப்போ பார்ப்போம். அசுரகுல குரு துருதராஷ்டிரோட பையனான தஷ்டான் பிரம்மாவை நோக்கி தவம் செய்கிறாரு. அதை பார்த்தா இந்திரன் இவன் வரங்கள் கேட்டால் தேவர்கள் எல்லாத்தையும் அழிச்சிருவான்ட்டு முந்திக்கிட்டு அந்த தஷ்டனை போரில் வென்று அழிச்சிறாரு. அதனால் இந்திரருக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிக்கி அது எங்கே போயும் சரியாக வரல. நிறைய சிவாலயம் போயும் சரி வரல. அடுத்து தேவர்களோட குருவான குரு பகவான் சொல்படி பொதிகைமலை அடிவாரத்தில் இருக்க அந்த சிவன் கோயிலுக்கு வராரு. ஊரோட எல்லையில் வரும்போதே அவரோட பாவங்கள் நீக்கிட்டு பிரம்மகத்தி தோஷமும் போயிட்டு, அதனால் இந்த சிவாலயத்துக்கு இருக்கிற சிவலிங்கத்துக்கு பாவநாசருங்கிற ஒரு பேரும் இருக்குது. பாவங்களை போக்குபவர்.
அதனால இந்த ஊருக்கு பாபநாசம்ங்கிற பேர் வந்துச்சு. கோயிலில் அம்பாள் சன்னதி முன்னாடி உரல் வச்சுருக்காங்க. அதில் விரலி மஞ்சளை எடுத்து பெண்கள் இடித்து அதை அபிஷேகத்துக்கு கொடுக்காங்க. அப்படி பண்ணால் சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், தீர்க்க சுமங்கலியாக வாழ்வாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. சரி, இந்த அம்பாள் நடத்தின திருவிளையாடலை பற்றி இப்போ பார்ப்போம். விகேபுரத்தில் சிவவாக்கிய கவிராயருங்கிற ஒரு கவிராயர் அம்பாளோட சிறந்த பக்தர். டெய்லி விகேபுரத்துலேருந்து நடந்தே வந்து ராத்திரி நேரம் நட சாத்துறதுக்கு முன்னாடி அம்பாளை தரிசித்து பாடல்கள் பாடிட்டு போவார். அப்படி ஒரு நாள் பாடிக்கிட்டு வீட்டுக்கு போகும்போது அந்த பாட்டை கேட்டுக்கிட்டே அம்பாளும் அவர் பின்னாடியே வந்துட்டாங்க. அவருக்கு வெத்தலை போட்டு எச்சில் துப்புற பழக்கம் இருக்குது. அதனால் பாடிக்கிட்டே போகும்போது எச்சில் துப்பிக்கிட்டே போயிருக்காரு. அது பின்னாடி வந்த அம்பாள் மேலே பட்டிருக்கு. மறுநாள் கோயில் நடைய திறக்கும்போது அம்மன் மேலே எச்சில் துப்பியிருந்த தடம் இருந்துச்சு. அதை பார்த்த பூசாரி பயந்து போய் மன்னன் கிட்ட சொல்கிறாரு. உடனே மன்னன் அதை விசாரித்து யாருன்னு பார்க்க சொல்கிறாரு. எச்சில் துப்புற பழக்கம் இருக்க ஒரே ஆள் சிவவாக்கிய கவிராயர் தான் அப்படின்ட்டு சந்தேகப்பட்டு அவங்கள பிடிக்காங்க, சிறையில் தள்ளுறாங்க. அன்னைக்கு இரவே மன்னரோட கனவுல தோன்றின அம்மன் நடந்ததை சொல்கிறாங்க. அதனால் திடுக்கிட்டு எந்திரிச்ச மன்னன் கோயிலுக்கு போகிறாரு. அந்த அம்மன் சொன்னது உண்மையானா அது நிரூபிக்கணுன்ட்டு சிவவாக்கியர் கையை கட்டி போடுறாரு. அம்பாளோட கையில் ஒரு தாமரையை வச்சு தங்க கம்பியை வச்சு சுற்றி கட்டுறாரு. நீ சொல்கிறது உண்மைனா அம்பாளோட கையில் கட்டியிருக்க தாமரை உன் கைக்கு வரணும்னு சொல்கிறாங்க. சரின்னு கவிராயரும் ஒவ்வொரு பாட்டாக பாடுறாங்க. ஒவ்வொரு அந்தாதி பாடும்போதும் ஒவ்வொரு கட்டும் அவருது. கடைசி பாட்டு முடியும் போது தாமரை தன்னால் அவரோட கைக்கு வருது. இதை பார்த்து ஆச்சரியப்பட்ட மன்னன் அவரை விடுதலை செய்கிறாரு. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கோயில் இந்த தாமிரபரணி நதிக்கரையில் அமைஞ்சிருக்கு. பொதிகை மலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு. கோயில் முன்னாடி இருக்கிற படித்துறை ரொம்பவே விசேஷமானது. நிறைய ஷூட்டிங்கும் இங்கே நடக்கும். சாமிக்கு படைக்கிற நைவேத்தியம் மதியம் இந்த தாமிரபரணி ஆற்றுல கொஞ்சம் விடுவாங்க. அது வந்து பதஞ்சலி முனிவரும் இன்னொரு முனிவரும் வந்து வணங்கிட்டு போகிறதா ஒரு நம்பிக்கை இருக்குது.
படித்துறையில் நின்று குளிக்கிறதுக்கு நல்ல சிமெண்ட் தளம் போட்டிருக்காங்க. முதல்லாம் பாறை எடுக்கு நிறைய இருக்கும். வர்ற பக்தர்களும் பாவங்களை போக்குறாங்களோ இல்லையோ, துணிமணியை ஆற்றுலையே விட்டுட்டு போயிடுவாங்க. அது பாவத்தை தான் வீட்டுக்கு கொண்டு போகிறாங்க. அதனால் நம்ம ஆறு நம்ம தான் சுத்தமாக வச்சுக்கணும். வர பக்தர்களும் துணிமணியை ஆற்றுல விடாதீங்க. அடுத்து இந்த தாமிரபரணி நதி எங்கெல்லாம் பயணிக்குதுன்னு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.